வேல்நம்பி என்ற நம்பிராஜன் அங்கு வந்தான். வள்ளிக்கிழங்கை எடுத்திருந்த வள்ளிக் குழியில் தூண்டா விளக்கைப் போன்ற குழந்தையைக் கண்டான். இதோ ஓர் இளம் குழந்தை என்று கூறிக் கையில் எடுத்தான். மனக்கவலை நீங்கத் தன் மனைவியின் கைகளில் குழந்தையை கொடுத்தான். வந்தான் முதலெடுத்த வள்ளிக் குழியில் வைகும் நந்தா விளக்கணைய நங்கைதனை நோக்கி இந்தா இஃதோர் இளம் குழவி என்றெடுத்து சிந்தா குலம் தீரத் தேவி கையில் ஈந்தனனே என்று இக்காட்சியையும் அழகுறக் கூறுகிறார். இப்பாடலில் விளைவித்து எடுத்த வள்ளிக்கிழங்கை முதல் என்றார். அறுவடை செய்த விளைபொருளை கண்டு முதல் என்று கூறுவதுண்டு. நம்பிராஜன் தம்பதியர் கண்டெடுத்த குழந்தையுடன் தங்கள் குடிலுக்குச் சென்றனர். மகிழ்ச்சி பெருக்கால் விருந்து படைத்து உண்டனர். வேடர் குலப் பெண்கள் குரவை கூத்தும் ஆடினர். அதன் பிறகு தங்கள் குலக் கடவுளான முருகனுக்கு உரிய பலிகளை வழங்கினர். வெள்ளை அரிசி, மஞ்சள், மலர்கள் ஆகிய பொருட்களை தூவியும் ஆட்டை அறுத்தும் அழகிய வேலாயுதம் உடைய பெருமானுக்கு விழா எடுத்தனர்.